ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, 2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி, நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், நாக கிரகங்கள் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியதுதாங்க இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை, அதாவது 18 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்வாங்க. ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 180 டிகிரி எதிரெதிர் வீடுகளில். ராகு இருக்கிறதுலேருந்து 7ஆம் வீட்டில் கேது இருப்பார், கேதுலேருந்து 7ஆம் வீட்டில் ராகு இருப்பார். எப்பவுமே ரெண்டு பேருமே ஒரு இணையொத்த கிரகங்கள் ஒன்றாக தான் நகருவாங்க. ஒரு ராசிக்குள்ளாக 1.5 வருடங்களில் ராகு இருக்கின்ற பொழுதும் கேது இருக்கின்ற பொழுதும் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள். அதுலேயே ராகு இருக்கார் பாருங்க, சனியை விட மிஞ்சிய பாவ கிரகம் இருள் தன்மையில். அந்த மாதிரியான ஒரு கிரகம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசியில் அமர்கின்றார் என்றால் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் தருவார். ஆனால் ராகு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னா அவர் கொடுக்கலாம், ராகு தடுக்க அதை எவர் கொடுப்பார் அப்படின்னா அவர் இருக்கலாம். ஆக நன்மையை தந்தாலும் தீமையை தந்தாலும் வலுவாக தருவார்கள். என்ன சர்ப்ப கிரகங்கள், வக்ர கிரகங்கள்னு பேருங்க. இப்போ வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி அன்று தற்பொழுது மீன ராசியில் இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து பெயர்ந்து கும்பத்திற்குள்ளாகவும், கன்னி ராசியில் வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து பெயர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் செல்கின்றார்கள். இந்த பெயர்ச்சியின் மூலமாக, ஏன்னா வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவமானது. சனிக்கடுத்து அதிக ஆண்டு காலம் அதிக காலகட்டம் ஒரு ராசியில் இருக்கிறது இவங்க தான். உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் நம்ம விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு பொது பலன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு 10-15% பலமாக இருக்கும். அதை நீங்கள் உங்கள் தசாபுக்தி அமைப்புகளோடும் ஒத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பர், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். சிம்மம், சிம்மராசி நேயர்களை, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் எதிலும் ஆளுமை மிக்கவர்கள், தனித்துவமானவர்கள், எதிலும் திறமை மிக்கவர்கள் அப்படின்லாம் சொல்லப்படக்கூடியது இந்த சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் தான். அதுவும் இல்லாமல் சிம்மராசி நேயர்களினுடைய லைஃப் ஸ்டைலே வந்து பார்த்திங்கன்னா எதுலேயுமே தனிக்காட்டு ராஜாக்கள் அவர்கள், தனிக்காட்டு சிங்கம் தான். அப்பேற்பட்ட நண்பர்களுக்கு இந்த நடந்து முடிந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக அட்டமத்து சனி தொடங்குதுங்க. ஏற்கனவே 2, 8 அச்சுக்கல்ல இருந்து வந்த ராகு கேதுக்கள் இப்போ ஜென்ம ராசிக்குள்ளாக கேதுவும் 7ஆம் இடத்திற்கு ராகுவும் வருகின்றார்கள். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய நல்ல காம்பினேஷன் கிடையாது.
அதுவும் இல்லாமல் அஷ்டம சனி நடக்கும்போது எந்த கிரக பெயர்ச்சியும் வலுவான நன்மைகளை தருவதற்கான வாய்ப்புகளும் குறைவு. குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, யார் பெயர்ச்சி ஆனாலும் சரி. அதே நேரத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் வெளிப்படையாக சொல்லணும்னா ஒரு நல்ல இடத்திற்கு இந்த ராகு கேதுக்கள் பெயரவில்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு. இருந்தாலும் ஒரு சில நல்ல விஷயங்கள் எப்பொழுதும் போல திருமணம், குழந்தை பாக்கியம், இதையெல்லாம் கோச்சாரம் தடை பண்ணாது, ப்ரெஷரை கொடுக்கும். 2 பொண்ணு பார்க்க வேண்டிய இடத்துல 10 பொண்ணை பார்க்க வேண்டிய இடத்துக்கு அலைய விடும், கொஞ்சம் அலைச்சல்களை தரும், மன உளைச்சலை கொடுத்து அதன் பிறகு திருமண அமைப்புகளை ஏற்படுத்தும். ஆனாலும் திருமணம் சார்ந்த முயற்சிகளில் வெற்றி உண்டு சிம்மத்துக்கு. அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டம் இந்த inter caste marriage, inter religion marriage, love marriage, காந்தர்வ திருமணம் சொல்லுவாங்க. காந்தர்வ திருமணம்னா பெற்றவர்களின் சம்மதம் இல்லாமல் இயல்பான ரூல்ஸை பிரேக் பண்ணி பண்ணுற மேரேஜஸுக்கு பேருங்க. அந்த திருமண அமைப்புகளுக்கெல்லாம் இந்த ராகு கேதுக்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், வீட்டில் பெர்மிஷன் கிடைக்கல, தனிச்சு திருமணம் பண்ணலாம்னு இருக்கேன், அதுக்கு சரிப்பட்டு வருமானா இந்த காலகட்டங்கள் அற்புதமான காலகட்டம். அதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு அர்த்தம் கிடையாதுங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் நிறைய நடக்கும் இந்த காலகட்டத்தில். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புனா, இவங்களுமே சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ராகு கேதுக்கள் வெளிநாட்டு முயற்சிகளுக்கு ஆகச்சிறந்த கிரகங்கள். எப்பெல்லாம் ராகு கேதுக்கள் உங்கள் ராசியை தொடர்பு கொள்கிறாங்களோ சொந்த மண்ணில் இருக்கிறவங்களை விட வெளியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை குறையும். வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகளையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன நன்மைகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீண்ட நாளாங்க இந்த இடுப்பு வலி, இந்த மூட்டு தொந்தரவு, இல்லை ஹார்ட்டு தொந்தரவு, ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. டாக்டரும் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் தான் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி மாத்திரைகள்லேயே கொஞ்சம் தள்ளி போட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். இப்போ பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி உயர் மருத்துவ சிகிச்சைகளை செஞ்சுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ஓகே. ஒன்ஸ் உங்கள் சுய ஜாதகப்படியும் தசாபுக்திகள் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகிற அமைப்பில் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் பண்ணிக்கிடலாம். அப்போது ஆப்ரேஷன் போன்ற அதுக்குன்னு சும்மா போய் பண்ணக்கூடாதுங்க. பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிட்டு வந்திருக்கீங்கன்னா இப்போ அதை செய்கிறதுக்கு ஒரு நல்ல காலகட்டம், தாராளமாக செஞ்சுக்கிடலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக கையில் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் ஒரு பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கையில் நிற்காது, விரயங்கள் ஆகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஒரு பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். குருமார்களினுடைய தொடர்புகள் கிடைக்கின்ற நல்ல காலகட்டம். ஸோ ஆன்மீக மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு, தன்னிலை உணர முயற்சி செய்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டம் குடும்ப அமைப்புகள் எல்லாம் தொந்தரவுகளை கொடுத்து இந்த மாதிரியான ஆன்மீக அமைப்புகளில் நன்மையை எட்டி பிடிக்க வைக்கும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மேன்மை அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக இது ஒரு அமைப்பு. இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தாங்க நான் உங்களுக்கு நன்மைன்னு சொல்ல முடியும். மற்றபடி எல்லா விஷயங்கள்லையும் இங்கே கவனமாக இருங்க, அங்கே கவனமாக இருங்க, அதில் கவனமாக இருங்க, இதில் கவனமாக இருங்க, இப்படி தான் இருக்குது பாயிண்ட். First point health.
ஹெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னாங்க, எதையாச்சும் ஒரு தொந்தரவு, தலைவலி போனால் கால் வலி, கால் வலி போனால் மூக்கு வலி, மூக்கு வலி போனால் காது வலின்னு எதையாச்சும் ஒரு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆக உடல் நிலையில் ரொம்ப கவனம் தேவை. பருவ வயது நண்பர்கள் வண்டி வாகனங்களில் ரொம்ப நிதானம் தேவை அப்படிங்கிறது அவசியம். அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. ஸோ அப்பப்போ மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மன வாழ்க்கையில் தேவையில்லாத பஞ்சாயத்துகள்லாம் உண்டு பண்ணுங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, பிரச்சனை, வழக்கு, அவங்களுக்கு மேலே இவங்க கேஸ் கொடுக்கறது, இவங்க மேலே அவங்க வரதட்சணை கேஸ் கொடுக்க, அப்படின்னு 1008 பிரச்சனைகளில் குடும்பத்தில் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அப்போ எல்லா சிம்மராசிக்காரங்களும் குடும்பம் பிரிஞ்சிருமா? அப்படி கிடையாதுங்க. ஜாதகப்படி மன வாழ்க்கை யாருக்கு பிரச்சனைக்குரிய அமைப்புகள்லேருந்து இப்போ பிரச்சனை ஆகிட்டு இருக்கோம், அந்த பிரச்சனையை அதிகப்படுத்திடும் அந்த கோச்சாரம். அப்போது சிம்மராசி நேயர்கள் நாவடக்கம் கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில தேவை. நல்லா புரிஞ்சுக்கிடணும். பல பேர் வந்து இந்த படித்த சூழ்நிலையில் கணவன் மனைவி வாழ்க்கை அப்படிங்கிறது ஏதோ அக்ரிமெண்ட் போட்டு வேலை செய்கிற மாதிரி நினச்சிக்கிறீங்க. உங்கள் அவங்கள் ரெண்டு பேருடைய அமைப்புகளும் கல உதரம்னு பேருங்க. ஏழாம் இடத்திற்கு கல உதரம். சகோதரர்கள் கூட சக உதரம் தான், ஆனால் இவங்க கல உதரம், ரத்தமும் சதையுமாக உங்களோடு சேருபவர்கள். அப்பேற்பட்ட அந்தஸ்து அந்த ஒரு உறவுக்கு மட்டும்தான் உண்டு. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கும் உங்களுக்கும் உடலாகவும் சரி மனதாகவும் சரி எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படிங்க புரிதல் குறையுதுங்கிறது தான் எனக்கு ஒன்றுமே புரியலை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். உறவுகளை உறவுகளாக வைத்து கொள்ளுங்கள். அதை ஒரு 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 கமிட்மெண்ட்டாக மாற்றி ஒரு ப்ரெஷராக்கி குடும்பங்கிறதே ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கான இடம், அதே ஒரு பிரச்சனைக்குரியதாக மாற்றிடுறீங்க. இந்த காலகட்டம் அடிக்கடி பிரச்சனைகள் மேலோங்கும். ஒருவரோடு ஒருவர். அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணி நீங்கள் ஒன்றா வாழ்ந்து குழந்தையை பெற்றுக்கிட்டு என்ன அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தீங்க, ஒன்றும் புரியலை. அதனால் அன்பு நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உறவுகளிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவன் மனைவி 1008 தவறுகள் இருக்கும், ஆனாலும் அதனை ஏற்றுக்கொண்டு செல்வது தான் உறவு. இப்படி தான் வேணும் அப்படி தான் வேணும்னா டிசைன் பண்ணியெல்லாம் பெற்றுக்கிட முடியாது, கட்டிக்கிட முடியாது. நல்லா பார்த்துக்கிடணும், சரிங்களா? இருப்பதை ஏற்பது சிறப்பு. இல்லை அப்படின்னு சொன்னால் அது பிரிவினைக்கு தான் கொண்டு போகும். பார்த்துருக்க வேண்டியது அவசியம் சிம்மராசி நேயர்கள் மன வாழ்க்கையில். அதே போல் கணவன் மனைவி உறவு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அப்போது உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழில் பொருளாதார ரீதியாக எந்த நிலையிலும் பெரிய ஏற்றங்களை எதிர்பார்த்து அகலக்கால் வைப்பதுங்கிறது வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக நீங்கள் அகலக்கால் வைக்கின்றீர்கள் என்றால் அது எங்கேயோ கொண்டு போயிட்டு உங்களை சிக்க வைக்க போகின்றது, பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளை கொடுக்க போகின்றது அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
அப்போ அன்பு நண்பர்கள் அதில் கொஞ்சம் பார்த்து கவனித்து இருந்துக்கிட வேண்டியது மிக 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 அவசியமானது. அதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ரொம்ப நிதானமாக இருந்து கொள்ளுங்கள். வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மத்திற்கு தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, உறவு அமைப்புகள் எல்லாவற்றிலும் தொந்தரவுகளை தரும். அப்போ சிவசிவன் அமைதியாக இருந்து கொள்வதும் எதிலும் அகலக்கால் வைக்காமல் இருப்பதும் தலை சிறந்த நிவர்த்தியாக இருக்கும். சரிங்களா? உங்கள் சுயஜாதக தசாபுக்தி ஒரு வேளை வலுத்துருச்சுன்னா ஓரளவுக்கு இதை நீங்கள் கட்டுப்படுத்திடுவீங்க. தசாபுக்தி அமைப்புகளும் சரியில்லைன்னா இருந்துக்கிறது மிக மிக நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.